அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பயணி பயணிக்க வாருங்க. நான் உங்கள் சக்தியில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சோழனின் சொர்க்க பூமிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது நிகழ்வுகள்லாம். நீங்கள் நிறைய விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். யாரும் சொல்லப்படாத சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல போகிறேன். முழுசாக ராஜராஜ சோழனை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ராஜராஜ சோழனோட வரலாறு என்ன, நம்ம ராஜராஜ சோழன் என்னென்ன பயன்படுத்தியிருக்காரு. அங்கே பாருங்கள், கோபுரத்தை பாருங்கள். நுழைவாயிலுக்கு தான் நம்ம முன்னாடி இருக்கோம். எவ்வளோ அழகான ஒரு கோயில் பாருங்கள். தஞ்சை பெருவுடையார் கோயிலாம் வந்து ராஜராஜ சோழன் வந்து நிறைய பொக்கிஷங்களை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம கோயிலுக்குள்ளே உள்ள நுழையலாம். வாங்க.
நாம் இந்த பாகுபலி படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? மிகப்பெரிய அரண்மனைகள், மதில் சுவர்கள், பிரம்மாண்டமாக இருக்கும் சிலைகள். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து வியப்பில் ஆத்துற மாதிரி இருக்கும். ஆனால் நிஜத்திலே ஒருத்தர் இது மாதிரி கட்டியிருக்காருன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அது நம்ம பண்ணது நம்ம ராஜராஜ சோழன்றது நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நாம் இப்போ இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை வந்து நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில், தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம அதை அழைக்கிறோம் இல்லையா? ஆனால் ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு என்ன பேர் சூட்டினார் தெரியுமா? இந்த கோவிலுக்கு வந்து ராஜராஜ சோழன் சூட்டிய பேர் வந்து ராஜராஜீஸ்வரம் அப்படின்ற ஒரு பேரை வந்து சூட்டியிருக்காரு அந்த காலத்தில். ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கன்னா 13 தடவை இந்த கோயிலுக்கு, அதாவது வருடத்திற்கு 13 தடவை இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்ததாக வந்து ஆய்வாளர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது இந்த கோவிலுடைய விமானம், அதாவது நம்ம கோபுரம் சொல்லுவோம் இல்லையா மற்ற கோவிலில், ஆனால் தஞ்சை பெருவுடையார் கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் நம்ம எப்படி சொல்லுவோம்னா விமானம் சொல்லுவோம். அந்த விமானம் பார்த்திங்கன்னா 13 அடுக்குகளாக இந்த கோயிலில் வந்து இருக்குது. அதனால் வந்து ராஜராஜ சோழனோட பிடித்த எண் வந்து 13ன்னு நம்ம ஆய்வாளர் வந்து எண்றாங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் நுழைவாயில பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோபுரத்தில் உள்ள சிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பிரமிக்க வச்சிரும் கண்டிப்பாக. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், இந்த ஃப்ரேமை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடேங்கப்பா, நம்ம பிரம்மாண்டத்தின் உச்சம் நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில்ன்றது இது மூலியமாக தெரியுது பாருங்கள். இதை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜராஜ சோழன் தான். ஆனால் தலைமை சிற்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன். அவர் தான் வந்து இந்த கோயிலை வந்து தலைமை சிற்பியாக இருந்து கட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்போ வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டின நம்ம தலைமை சிற்பி சொல்கிறாரு, மன்னா நீங்கள் நினச்சபடி நான் வந்து கோயிலை வந்து கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்றாரு. அப்போ வந்து அவர் பேர் வந்து குஞ்சரமல்ல பெருந்தச்சன் அப்படின்றாங்க. அப்போ வந்து ராஜராஜ சோழன் சொல்கிறாரு, குஞ்சரமல்ல பெருந்தச்சரே, நீங்கள் காலத்தால் அழியாத ஒரு கட்டிடக்கலையை நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு நான் காலத்தால் அழியாத புகழே ஒன்று நான் ஒன்று தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேரில் இருக்க ராஜராஜன்றத பட்டத்தை குஞ்சரமல்ல பெருந்தச்சருக்கு வழங்குறாரு. யார்? நம்ம மாமன்னர் ராஜராஜ சோழன். பார்த்தீங்களா எப்படி ஒரு பெருந்தன்மையான ஒரு மனசு பாருங்க. அன்னையில இருந்து ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் அப்படின்ற பேர் வந்து விளங்குது நம்ம குஞ்சரமல்ல பெருந்தச்சருக்கு. இதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்ம ராஜராஜ சோழனோட பெருந்தன்மையை நினச்சி.
நம்ம ராஜராஜ சோழன் வந்து யார் கூட ஒப்பிட்டு செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுளாக வணங்குற திருமால் கூட ஒப்பிட்டு செய்கிறாங்க. அது என்ன காரணன்றதை சொல்கிறேன். அதுக்கு ஒரு பாடல் வந்து ஏற்றிருக்காங்க. திருக்கோவில் கல்வெட்டில் வந்து இது வந்து போற்றப்படுது. என்ன பாடல் பார்த்தீங்கன்னா, தண்டமிழ் நாடன் சண்ட பராக்கிரமன் தின்திரள் கண்டன் செம்பியர் பெருமான் செந்திரும் அடைந்தவன் ஸ்ரீ ராச ராசன் இந்திர சமானன் ராச சர்வஞ்சன் என்னும் புலி அப்படின்னு நம்ம ராஜராஜ சோழனை பற்றி ஒரு பாடல் ஏற்றிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, திருமாலே வந்து மறு அவதாரம் செய்ததை போல நம்ம ராஜராஜ சோழன் கைகளை பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து சங்கும் இன்னொரு கையில் சக்கரமும் வந்து கொண்டிருக்குது அப்படின்றது நம்ம சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இந்த கோவிலோட கட்டிடக்கலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பிரம்மாண்டமாக இருக்குல்ல. எத்தனையோ மாமன்னர்கள் இருக்காங்க சோழ மன்னர்களை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுந்தர சோழர் இருக்கார், விஜயாலய சோழன் இருக்கார், அரிஞ்சய சோழர் இருக்கார், பராந்தக சோழர் இருக்கார், ஆதித்த சோழன் இருக்கார், ஆதித்த கரிகாலன் இருக்கார். இது மாதிரி எத்தனையோ மன்னர்கள் இருக்க, ஏன் ராஜராஜ சோழன் மட்டும் எப்படி இப்படி புகழ் உச்சியில் இருக்கார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணுது இல்லையா? அதுக்கு காரணம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சுந்தர சோழர் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்து யார் ஆட்சியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரிகேசரி வர்மன் ஆதித்த கரிகாலன் தான் வந்து ஆட்சியில் இருந்திருக்கணும். ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 4 பிராமணர்களால் வந்து அவர் மர்மமான முறையில் வந்து கொல்லப்படுறாரு ஆதித்த கரிகாலன். அவரை பற்றின வீடியோ வந்து நான் தனியாகவே பதிவு பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கடுத்து யார் ஆட்சியில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அருண்மொழிவர்மன் தான் வந்து ஆட்சியில் இருக்கணுன்றது மக்களோட விருப்பமும் கூட. ஆனால் அப்போ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கண்டராதித்தர் இருக்கார் இல்லையா, கண்டராதித்த சோழன், அதாவது சுந்தர சோழரோட பெரிய தகப்பனார் சொல்லுவாங்க. கண்டராதித்த சோழருக்கும் செம்பியன் மாதேவிக்கு பிறக்கிறவர் தான் வந்து உத்தம சோழர். அவர் வந்து ஆட்சியில் இருக்கணும் விருப்பப்படுறதுனால வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜராஜ சோழன் தனக்கு கிடைச்ச பதவியை கூட விட்டுத்தராரு உத்தம சோழருக்கு. அவருடைய பெருந்தன்மையான மனசு தான் ராஜராஜ சோழன் வந்து இவ்வளோ புகழ் பெற்று இருக்கிறதா வந்து நான் நம்புகிறேன். இந்த கோவிலில் வந்து நிறைய சொல்லப்படாத விஷயங்கள் இருக்குன்னு வந்து காணொலி ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வர 98% மக்கள் ஒரு சிலையை வந்து பார்க்குறதே இல்லை. அதாவது அந்த வெளிநாட்டவர் இருக்காருங்க இல்லையா, அந்த தொப்பி போட்டு இருக்காங்க பாருங்கள், அந்த காட்டுறேன் பாருங்கள், இவருக்கு பின்னாடி தான் அந்த சிலை இருக்குது. அக்னி தேவர் சிலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட சிலை. இதோ பாருங்கள், இவர் தான் அவர். இந்த சிலையை வந்து சொந்த நாட்டு மக்கள், அதாவது சொந்த ஊர் மக்களே வந்து இந்த சிலையை வந்து பார்த்ததே கிடையாது, இந்த அக்னி தேவர் சிலை. அதுதான் உண்மையும் கூட. அது எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல் முறையாக தஞ்சைக்கு பயணிக்கும்போது இந்த சிலையை பார்க்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அப்போ வந்து தஞ்சையை சேர்ந்த மக்கள்கிட்ட ஒருத்தர் இருந்து கேட்டேன், இந்த சிலை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அப்படிப்பட்ட சிலையே இங்கே கிடையாது அப்படின்னு சொன்னார். இல்லை, நீங்கள் மடப்பள்ளி திசையை மட்டும் கை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் திசையை கை காமிச்சார். அவரும் என் கூட தான் பயணித்தார். ஆனால் அப்போ தான் வந்து அவரே வந்து இந்த அக்னிதேவர் சிலையை வந்து முதல் முறையாக பார்க்குறாரு. நானே இப்போ தான்ப்பா அந்த சிலையை வந்து பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், இந்த கோவிலுக்கு வரவங்க 98% மக்கள் வந்து இந்த சிலையை வந்து யாருமே பார்த்ததும் கிடையாது. இந்த சிலையில் இப்போ நான் காட்டுறேன், புகைப்படம் காமிச்சேன் இல்லை பார்த்தீங்களா, நீங்களே சொல்லுங்கள், இந்த சிலையை பார்த்துருக்கீங்களா? ஏற்கனவே தஞ்சையை பயணம் பண்ணவங்களே நீங்கள் சொல்லுங்கள், இந்த சிலையை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தஞ்சை பெருவுடையார் கோயில் வந்து நான் வந்து 2 ஆங்கிளில் காட்ட போகிறேன். ஒன்று வந்து பகலில், இன்னொன்று இந்த நைட்டில் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். நைட்டில் நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருந்தது தஞ்சை பெருவுடையார் கோயிலில். அப்படியே வந்து பொன் நிறத்தில் வந்து அப்படியே மின்ற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. பெரிய கோயிலில் இருக்க அந்த விமானம் பாருங்களேங்க, அது கிட்டத்தட்ட 13 அடுக்கள் கொண்ட விமானம். அது மேலே இருக்க அந்த 80 டன் கல்லை எப்படி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க? பெரிய பெரிய யானைகள் கொண்டு அந்த கல்லை வந்து 80 டன் கல்லை கொண்டு பெரிய சாரம் கட்டி அந்த கல்லை ஏற்றிருக்காதா வந்து இந்த கோயிலில் இந்த பணியாற்ற முரளின்றவர் என்கிட்ட ஒன்று சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க நந்தீஸ்வரர் இருக்கார் இல்லையா, இது வந்து ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட நந்தி கிடையாது. இது வந்து விஜயநகர பேரரசுகளால் உருவாக்கப்பட்ட நந்தின்னு நான் நம்புகிறேன். பொதுவாகவே வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்தால் நந்தி கட்டாயம் இருக்கும் இல்லையா, அது வந்து ராஜராஜ சோழனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் நந்தியை வந்து வைக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. பெரிய கோயிலுடைய வாயில் வழியாக காலை நேரத்தில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வெளிச்சம் படும் இல்லையா, அந்த சூரியனுடைய வெளிச்சம் வந்து நேரடியாக வந்து அந்த கருவறையில் இருக்க லிங்கத்து மேலே வந்து அந்த வெளிச்சம் படும்போது அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கனால அந்த ராஜராஜ சோழன் என்ன பண்ணுறாரு, நந்தி சிலையை வந்து வைக்கிறத வந்து தவிர்த்துட்டதா மக்களால் வந்து நம்பப்படுது. ராஜராஜ சோழன் வந்து ரொம்ப பெருந்தன்மையான ஒரு மன்னர். எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு யார் யார் தானம் கொடுத்தாங்களோ அவங்கள அத்தனை பேரும் இந்த கோயிலோட கல்வெட்டில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப பிடிச்ச தன்னுடைய அக்கா குந்தவை பேரை வந்து விமானத்திலே பதிவு செஞ்சுருக்காரு கல்வெட்டில். நாம் கொடுத்தனும் நம் அக்கன் கொடுத்தனும் நம் பெண்டுகள் கொடுத்தனும் கொடுப்பார் கொடுத்தனும் இக்கல்வெட்டில் அருளிடுக அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழன் இந்த கோயிலுக்கு, தஞ்சை பெரிய கோயிலுக்கு யார் யார் தானம் கொடுத்தாங்களோ அவங்கள அத்தனை பேர்களும் இந்த கோயிலை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அப்படி ஒரு பெருந்தன்மையான ஒரு மன்னர் தான் நம்ம ராஜராஜ சோழன். நம்ம மன்னுடைய இளமை காலம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பால் குடிக்கிற வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர சோழர் வந்து இறந்து போயிடுறாரு. அது கூட மட்டும் இல்லாமல் நம்ம வானவன் மாதேவியும் வந்து பார்த்திங்கன்னா உடன்கட்டை வந்து ஏறிடுறாங்க. அதனால வந்து சின்ன வயசுலேயே வந்து குழந்தையாக இருக்கும்போது சுந்தர சோழரும் இழந்துட்டாரு, வானவன் மாதேவியும் இழந்துட்டாங்க. ரெண்டு பேரும் தாயும் தந்தையும் இழந்துட்டாரு ராஜராஜ சோழன். அக்கா குந்தையுடைய வளர்ப்பில் தான் வந்து அவர் வளர்ந்துருக்காரு. செம்பியன் மாதேவியும் வளர்த்துருக்காங்க. அதனால தான் தன்னுடைய அக்கா குந்தவை மீது அவ்வளோ பாசம் கொண்டிருக்கிறாரு. அதனால தான் விமானத்தில் வந்து தம் அக்கன் கொடுத்தனவும் சொல்கிறாரு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு பாசமாக இருந்திருப்பாரு பாருங்க அக்கா மீது. பொன்னியின் செல்வன் கதையை படிச்சுட்டு இந்த கோயிலுக்கு வரும்போது முதல்ல நம்ம வந்து உள்ளே இருக்க சிவன் வந்து ஞாபகத்துக்கு வர மாட்டாங்க. முதல்ல ஞாபகத்துக்கு வர்றதே வந்து நம்ம அருள்மொழிவர்மர் தான் ஞாபகம் வருவார். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு கதை அந்த பொன்னியின் செல்வன். அந்த அந்த கதை தான் வந்து ஒரு வரலாற்று பக்கம் வந்து திசை திருப்ப வச்சுது. ராஜராஜ சோழனை பற்றி நிறைய படிக்க வச்சதே அந்த பொன்னியின் செல்வன் புத்தகம் தான். அந்த கதை வந்து அப்படி ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வரலாற்று தழுவி எழுதப்பட்ட ஒரு புனையப்பட்ட கதை தான் அது.
ஆனால் அது உண்மை தன்மையாக கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அது உண்மை தன்மையும் கிடையாது. வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க சோழர்களை பற்றி. அதை நீங்கள் வாங்கி படித்தாலே சோழர்களுடைய உண்மைத்தன்மை என்னன்னு நமக்கு புரிய வந்துடும். சோழர்களோட கட்டிடக்கலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தனித்துவமானது. இந்த கோயிலில் இருக்க எல்லா சிலைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ள எல்லா சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா பிரமிக்கிற வைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த யாழி சிலையை பாருங்கள், ரொம்ப எப்படி ஒரு தனித்துவமாக வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். இதெல்லாம் பார்க்கும்போது யாழிகள் நிஜமாகவே இருந்திருக்கலான்ற ஒரு எண்ணமும் நமக்கு வரதான் செய்யுது. யாழிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது காதுகளை பாருங்களேன், கொஞ்சம் நம்ம முயலுக்கு இருக்க காதுகள் மாதிரி இருக்குது. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை உடம்பு. பற்களை பாருங்கள், சிங்க பற்கள் கொண்டு இருக்குது பாருங்கள் இந்த யாழி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை விமானத்தை பார்த்தா ரொம்ப எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் நம்ம தஞ்சை விமானம். கிட்டத்தட்ட ஒரு 3 ஊருக்கு சாரம் கட்டி தான் அந்த கற்களை வந்து கொண்டு வந்து ஏற்றிருக்கிறாங்க. யானையை கொண்டு பெரிய பெரிய மிருகங்களை கொண்டு வந்து இந்த கோயில் வந்து அமைச்சிருக்கிறாங்க அந்த காலத்து சிற்பிகள்லாம். இந்த கோயிலோட சிற்பங்கள்லாம் பாருங்களேன் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள், தனித்துவமாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஒரு தூணில் இருக்க சிற்பம் கூட ரொம்ப ஒரு விசித்திரமாகவும் இருக்கும், தனித்துவமாகவும் இருக்கும். அந்த காலத்து சிற்பிகளோட கைவண்ணமே தனி கைவண்ணம் தான் போல இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஒரு துல்லியமான ஒரு அமைப்பு பாருங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலைகளை பாருங்கள், பிரம்மாண்டத்தின் உச்சம் நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் தான். அதில் வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். நம்ம மன்னர் ராஜராஜ சோழனோட பிறந்தநாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 943 ஐப்பசி மாதத்துலேருந்து பிறந்திருக்கிறாரு. சதய நட்சத்திரத்தில் தான் வந்து பிறந்திருக்கிறாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சதய விழா வந்து கொண்டாடுறாங்க. இவரோட மனைவிகள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக மாதேவின்னு சொல்லுவாங்க, திருபுவன மாதேவின்னு சொல்லுவாங்க, வானவன் மாதேவின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவரோட மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகையே வந்து திரும்பி பார்க்க வச்ச ராஜேந்திர சோழன் தான் இவரோட மகன். மிகப்பெரிய போர்க்குணம் கொண்டவர், கப்பற்படையின் கை தேர்ந்தவர் ராஜேந்திர சோழன் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க ராஜராஜ சோழனுக்கு. அவங்க பேர் என்ன பார்த்தீங்கன்னா இரண்டாம் குந்தவை அப்படின்னு வச்சிருக்காரு ராஜராஜ சோழன். பாருங்க, தன்னோட அக்கா மீது எவ்வளோ பாசமாக இருந்திருந்தா தன்னோட பெற்ற பிள்ளைக்கு கூட குந்தவைன்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் விமானத்திலும் தம் அக்கன் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லியிருக்கிறாரு நம்ம ராஜராஜ சோழன். அது மட்டும் இல்லாமல் இவர் அரசர் ஆனது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 985. இவர் பிறந்த ஆண்டு எது பார்த்தீங்கன்னா 943. இவர் அரசரானது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 985 ஆடி மாதத்துல தான் வந்து இவர் வந்து அரசராக இருக்கார். 18/7/985. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படாத விஷயங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனோட ஒரு உண்மையான ஒரு ஓவியம் வந்து இந்த நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான ஓவியம் வந்து எடுத்துட்டாங்க, ஒரு காப்பி தான் வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரிஜினல் ஓவியம். இது பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது உண்மையான ஒரு ஓவியம் இது. அங்கே பாருங்க, ராஜராஜ சோழன் வந்து நின்று கனகசபை மேலே நின்று தில்லை நடராஜர் இருக்கார் இல்லையா, சிவபெருமான் வந்து வணங்குற மாதிரி அந்த ஓவியம் இருக்குது பாருங்க. கூட வந்து பாருங்க, நம்ம வந்து மூணு பெண்கள் இருக்காங்க. அது வந்து ராஜராஜ சோழனோட மனைவியர்கள். ராஜராஜ சோழன் பாருங்க எவ்வளோ ஹைட்டில் இருக்காரு பாருங்க, நல்ல உயரம் கொண்ட ஒரு மனிதராக இருக்காரு பாருங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அந்த கொண்டையெல்லாம் அணிவாங்க இல்லையா, தலையில் முடிகள் வந்து கொண்டை அணிஞ்சு அங்கே பாருங்க எப்படி சிவனை வந்து எப்படி வணங்குறாரு பாருங்க. தில்லை நடராஜ பெருமான் வந்து எப்படி வந்து காட்சி தராரு பாருங்க. இந்த காணொலி நீங்கள் பார்த்துட்டு இப்போ போய் நம்ம பார்க்கலாம், அந்த ஓவியத்தை போய் பார்க்கலாம் பார்த்தா அந்த உண்மையான ஒரு ஓவியம் இருக்காது. ஆனால் அதோட நகல் தான் இருக்கும், அதோட காப்பி தான் இருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்காரு பாருங்க நம்ம சிவபெருமான். என்ன ஒரு அழகான ஓவியம் இல்லையா இப்போ நம்ம பார்த்தது. இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த அக்னி தேவர் சிலையும் இந்த ராஜராஜ சோழனுடைய வரைபடத்தையும் நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து நான் ஒரு கூடுதலாக ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது வந்து ஒரு முக்கியமான செய்தி வந்து நான் சொல்ல போகிறேன். அதுக்கு கொஞ்சம் காத்துருங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நந்தீஸ்வரர் நம்ம பார்ப்போம். இந்த நந்தீஸ்வரர் இருக்கார் இல்லையா, ரொம்ப சிவனுக்கு முன்னாடி எல்லா திருக்கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் இருப்பாங்க. அவன் ராஜராஜ சோழன் வந்து நந்தி வைக்கலை அது சொன்னேன் இல்லையா, அது என்ன காரணம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த நந்திக்கு நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கருவறைக்கு போகிற அந்த வழி இருக்கா, அந்த விமானத்துக்கு கீழே பாருங்கள் அந்த கருவறைக்கு போகிற வழி இருக்குது. அந்த வழியை தான் நம்ம சூரியனுடைய அந்த கதிர்கள், அந்த வெளிச்சம் வந்து டைரெக்டாக வந்து சிவன் மேலே விழும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே புறமாக இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நந்திக்கு இந்த திசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நுழைவாயில் இருக்கும். அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த நுழைவாயில் வழியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நேராக அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நுழைவாயில் தெரியுதா? அந்த நுழைவாயில் வழியாக தான் அந்த சூரியனோட வெளிச்சம் வந்து டேரெக்டாக வந்து நம்ம அந்த கருவறைக்கு போயிட்டு நம்ம சிவன் மேலே வந்து விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அங்கே பாருங்கள், நேராக போனால் அந்த சிவன் மேலே அந்த கருவறைக்குள்ளே அந்த வெளிச்சம் பட்டு சிவன் வந்து ரொம்ப பிரகாசமாக தெரிவார். அதை பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப கோடி கண்கள் வேணும். ராஜராஜ சோழனுக்கு அது ரொம்ப விருப்பப்பட்டார் அப்படின்றனால நந்தி சிலை வைக்கலன்னு சொல்லப்பட்டது. பெரிய கோவிலில் இருக்க எல்லா சிற்பங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கலைநயம் கொண்டதாகவும் இருக்கும். பார்க்கவே சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தாலே நம்ம ஈர்க்கிற தன்மை கொண்டதாக இருக்கும். அவ்வளோ ஆச்சரியப்படுத்துகிறாங்க அந்த காலத்து சிற்பிகள். அவங்களோட கைவண்ணம் தான் இதுக்கெல்லாம் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை வந்து நீங்கள் வந்து இரவு நேரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த வெளிச்சத்தில் அந்த லைட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. அந்த பொன் நிறத்தில் அந்த கோவில் வந்து மின்னும் பாருங்கள். தஞ்சை பெரிய கோவில் அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப எப்படி இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த கோவிலில் பாருங்கள், நம்ம துவாரபாலகர் 2 துவாரபாலகர் இருக்காங்க இல்லையா? அந்த துவாரபாலகருக்கு பாருங்கள், அது ஒரு உயரம்லாம் பாருங்கள், எவ்வளோ உயரம் கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கைகளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சிவன் வந்து கை காட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, நான் உயரம் கொண்டவன் தான், ஆனால் உள்ளே இருக்க சிவன் தான் மிக உயரமானவர் அப்படின்ற வந்து ஒரு பொருள் தரா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த துவாரபாலகரை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சரி, நானும் அங்கே போயிட்டு அந்த சிவன் பெருமானை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஓவியங்களாக இருக்குது பாருங்கள். நிறைய சிற்பங்கள் கலைநயம் கொண்டதாக இருக்குது பாருங்கள். அந்த கோபுரத்தில் ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நான் ஒவ்வொரு முறையும் இந்த கோயிலுக்கு நான் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தஞ்சை பெரிய கோயில் வந்து புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த படிக்கட்டு மூலியமாக அங்கே ஒரு சன்னிதானம் இருக்குல்லையா, அது வந்து தட்சிணாமூர்த்தி, அந்த குரு பகவானோட சன்னிதானம் தான் அது. நீங்கள் இந்த படிக்கட்டு மூலியமாக நீங்கள் ஜாக்கிரதையாக மேலே ஏறி போயிட்டு நீங்கள் வந்து இந்த குரு பகவானை வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் உள்ள சிற்பங்கள்லாம் பாருங்களேன்.
நிறைய சிற்பங்கள் இருக்கும் கோபுரத்தில். சிவபெருமானுடைய சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். பொன்னியின் செல்வன் கதையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆயிரத்தில் ஒருவன் படமாக இருக்கட்டும், ஒரு அம்மனோட பேரை வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அம்மன் யார், அந்த அம்மனோட சிலை கூட நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த கல்வெட்டுக்கெல்லாம் நீங்கள் பாருங்களேன். இந்த கல்வெட்டில் யார் யார் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு யார் யார் தானம் கொடுத்தாங்களோ அவங்க அத்தனை பேர்களும் இந்த கல்வெட்டில் வந்து பதிக்க செஞ்சிருக்காரு நம்ம மாமன்னர் ராஜராஜ சோழன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கூடுதலாக ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலை வந்து வேலை பார்த்த அந்த பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு வேலைக்கார பெண், அவங்க பேர் கூட சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து தானம் கொடுத்த மாதிரி கூட இந்த கல்வெட்டுக்களை வந்து இடம் பெற்றிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து நீர்நிலைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லையா. அது மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரி ஒன்று அமைச்சிருக்காரு நம்ம மாமன்னர் ராஜராஜ சோழன். அந்த ஏரியை அவருடைய காலம் கழித்து யார் தூர் வாடுறாங்களோ அவங்களோட பாதங்களை என் தலை மீது சுமப்பேன்னு சொன்ன ஒரு மாமன்னர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது நம்ம ராஜராஜ சோழன் தான். இந்த சிலையை ஒரு நிமிஷம் பாருங்கள். இந்த ஒரு யானை வந்து பாருங்கள் ஓடுற நிலையில் இருக்குது. அதோட வால் பகுதி பாருங்கள், மேலோங்கி இருக்குது பாருங்கள். அதோட துதிக்கை பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து பிடித்து தூக்கி வீசி எறிகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த யானையோட சிற்பம் பாருங்கள், எப்படி ஒரு தத்ரூபமான ஒரு வடிவமைப்பு பாருங்கள். அந்த காலத்தில் சிற்பிகள்லாம் பாருங்கள், எப்படி ஒரு அந்த காலத்தில் உளி சுத்தியல் வச்சு இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டி எழுப்பியிருக்காங்க. பிரம்மாண்டமான சிலைகள்லாம் உற்பத்தி பண்ணியிருக்காருங்க பாருங்கள். விநாயகர் சிலை பாருங்க, ரொம்ப தத்ரூபமாக இருக்கு இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு யாழி சிலை வரும் பாருங்க, அதோட கால்களை பாருங்கள், எப்படி ஒரு சிங்கம் மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு அமைப்பு பாருங்கள். அதோட தலைப்பகுதியை பாருங்கள், ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்குது இந்த யாழி சிலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய வகையான சிலைகள் வந்து இந்த கோவில் வந்து பிரமிப்பு ஏற்படுத்தும். அங்கே பாருங்கள், தூண்களில் இருக்க சிற்பங்கள்லாம் பாருங்கள். பாருங்கள், இது ஒரு சின்ன சிற்பம் தான், ஆனால் எப்படி ஒரு நுட்பம் பார்த்தீங்களா. பாருங்க, எவ்வளோ பெரிய கோபுரம். இந்த கோபுரத்தை பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்து வானோங்கி நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே பாருங்கள், இந்த 82 கல் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 3 ஊருக்கு சாரம் கட்டி அது எழுப்புறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த காலத்தில் எப்பேற்பட்ட யானை படைகள்லாம் வச்சுருந்துருப்பாங்க சோழர்கள். பல படைப்பிரிவுகள் இருந்திருக்கு. வேலைக்கார படை இருக்குது, காலாட்படை இருக்குது, வில் வீரர் இருக்காங்க. இது மாதிரி நிறைய படை வீரர்கள் இருந்திருக்காங்க. இந்த யானை பாருங்கள், இந்த யானை மேலே ஒரு இராணுவ முடிச்சிருக்கு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு குதிரையோட சிலையை நீங்கள் காட்டுறேன் பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், இதுதான் அது. இந்த குதிரையோட இராணுவ முடிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே பாருங்கள், அது முடிச்சுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள் இன்னும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் அந்த காலத்தில் கல்லுலே செதுக்கியிருக்கிறாங்க பாருங்கள். நிஜமாவே ஒரு கயிறு மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு யானையை நான் காட்டுறேன் பாருங்கள், இது இன்னும் சூப்பராகவும் இருக்கும் பாருங்கள். இந்த யானையை பாருங்கள், ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவம் மாதிரி ஒரு முடிச்சு கொடுத்து அந்த கயிறு போட்டு கட்டி இழுக்கிற மாதிரி அது கால்களை பாருங்கள் சங்கிலி போட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் யானைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்களை சங்கிலி கட்டுவாங்களே, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு பாருங்கள் துதிக்கையை பிடிச்சி ஒருத்தர் தூக்கி வீசி எறியுது. அவர் கால் பார்த்தீங்களா ரொம்ப வீக்கமாக இருக்குது பாருங்கள். அவர் காலெலாம் ரொம்ப அடிபட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த மனிதருக்கு.
நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு முக்கியமான ஒரு அம்மன் சிலையை பற்றி. இந்த பொன்னியின் செல்வன் படத்துலையா இருக்கட்டும், நம்ம அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துலையா இருக்கட்டும், ஒரு முக்கியமான ஒரு அம்மன் சிலையை பற்றி பேசுகிறாங்க தொடர்ச்சியாக சொன்னேன் இல்லையா, அந்த சிலை தான் இது. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலங்காலமாக வந்து நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிற கொற்றவை தான் இவங்க. கொற்றவை எப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, எருது மேலே நின்னா அவங்க கொற்றவைன்னு அர்த்தம். அந்த சிலை தான் அது. நம்ம வந்து பொன்னியின் செல்வன் படத்துலையா இருக்கட்டும், கொற்றவைக்கு பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மன்னர்கள் வந்து போர்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொற்றவைக்கு வந்து பலி கொடுப்பது வந்து ஒரு வழக்கமாக இருக்குது. கொற்றவையை பற்றின முழு தகவலை வந்து நான் இன்னொரு காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். கோவிலில் வர நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் மக்கள் வராங்க. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன பசங்களாம் அங்கே பாருங்கள் கூட்டிகிட்டு வந்து நம்ம வரலாற்றை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல ஒரு தொடக்கம் தான் இது. பெருவுடையார் கோயிலை வந்து வெளிச்சத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து பிரமிச்சு போயிடுவீங்க. கிட்டத்தட்ட ஒரு பொன் நிறம், தங்க நிறத்தில் வந்து ஜொலிக்கும் பாருங்கள். இதோ காட்டுறேன் பாருங்கள், பிரம்மாண்டத்தின் உச்சம் தஞ்சை பெருவுடையார் கோயில். அங்கே பாருங்கள், ஜொலிக்குது பாருங்கள், பொன் நிறத்தில் வந்து ஜொலிக்குது பாருங்கள். எப்பேற்பட்ட ஒரு கட்டிடக்கலையை பாருங்கள். சோழர்களோட கட்டிடக்கலைன்னா சும்மாவா? அங்கே பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் நுழைவாயில். அந்த பொன் நிறத்தில் அந்த 3 கோபுரங்களும் ஒரே கோட்டில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? எப்பேற்பட்ட ஒரு அழகு பாருங்கள். நம்ம ராஜராஜ சோழன் நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த தருணத்தில். இரவு நேரத்தில் வந்து தஞ்சையோட கோபுரத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரே நேரத்தில் 3 கோபுரங்கள், அதுவும் பாருங்கள் பொன் நிறத்தில் வந்து 3 கோபுரங்களும் மின்றதை பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். அடடா. ஆமாம், இப்போ இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, பொன்னிறத்தில் இருக்குன்னு நம்ம எவ்வளோ பெருமையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தருணத்தில் நம்ம யாரை நினச்சி பார்க்கணுன்னா, வெண்ணி போர் நடத்திய கரிகால சோழன் இல்லைனா, திருப்புறம்பியம் போர் நடத்தின விஜயாலய சோழன் இல்லைனா, ஆதித்த சோழன் இல்லைனா, நம்ம இந்நேரத்துக்கு இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் இருந்திருக்கிறாது, இல்லை கங்கை கொண்ட சோழபுரமும் இருக்காது. அவங்க இல்லைனா, அவங்க முன்னோர்கள் இல்லைனா, சோழர்களோட முன்னோர்கள் இல்லைனா இந்நேரத்துக்கு நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் இருந்திருக்காது. நம்ம இந்த தருணத்தில் வந்து அவங்களையும் நம்ம நினச்சி பார்க்கணும். தஞ்சாவூர் வந்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு முறையாச்சும் நீங்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து பாருங்கள். அதோட அழகே தனி அழகுங்க. இங்கே பாருங்கள் எப்படி அழகில் மின்னுது பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரதோஷ அன்னைக்கு நாங்கள் வந்தோம். சிவனுக்கு வந்து விசேஷமான நாட்கள் இல்லையா, பிரதோஷ தினம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாத்தியங்கள், நிறைய மேளங்கள் நிறைய நடந்தது. அது கேட்கவே ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. இங்கே பாருங்கள், தங்க நிறத்தில் மின்னுது பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு 1000 ஆண்டுகள் பின்னோக்கி நீங்கள் போயிட்டு வந்து ராஜராஜ சோழன் இந்த கோயிலுக்கு வந்திருந்தால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். அவர் வந்து பல யானைகள், பல சேனைகள், பல குதிரைகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்திருப்பாங்க இல்லையா நம்ம மன்னர்கள். அவங்களோட பாதங்கள் வந்து இந்த கோயிலை வந்து எப்படி இருந்தாலும் வந்து அந்த காளி சுவடை வந்து பட்டிருக்கும். அந்த பாதத்து மீது நாமளும் நடக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். பொதுவாகவே வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து கதை தெரியாமல், அந்த வரலாற்று செய்திகள்லாம் தெரியாமல் வரவங்களுக்கு இது வெறும் சிவன் கோயில் மட்டும்தான்.
ஆனால் அந்த வரலாற்று செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த உணர்வுபூர்வமாக இருக்கும் பாருங்கள். நம்ம மன்னர்களோட கதையெல்லாம் கேட்டுட்டு அந்த சிவனை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வரும்போது. தஞ்சை பெரிய கோவிலில் வெறும் ராஜராஜ சோழனுடைய காலடி தடம் மட்டும் இருக்காது, அது கூட நம்ம வந்து குந்தவை பிராட்டி இருக்காங்க, செம்பியன் மாதேவி இருக்காங்க, வந்தியத்தேவர் இருக்கார். இந்த மாதிரி எத்தனையோ அரசர் அரசிகளோட காலடி தடம்லாம் இந்த கோவிலை வந்து பதிஞ்சிருக்கும். அந்த காலடி சூழலோட நாமளும் காலடி தடம் பதிக்கிற போது ஒரு உணர்வு வரும் பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வரதா இருந்தால் நீங்கள் வந்து பிரதோஷ தினத்தன்று வந்தீங்கன்னா நிறைய சிறப்பான காட்சிகளாக நீங்கள் பார்க்கலாம். இந்த கதையோட இறுதி தருணத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன், அதையும் நீங்கள் கவனமாக கொஞ்சம் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசகேசரி பரகேசரின்ற மாதிரி ரெண்டு சோழ மன்னர்கள் இருந்தாங்க. அதில் அந்த ராசகேசரின்றத பட்டம் தான் வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து வழங்கிய பட்டம். அவருடைய மகனுக்கு பார்த்தீங்கன்னா பரகேசரின்ற பேரை வந்து வழங்கியிருக்காங்க. அது என்ன ராசகேசரி பரகேசரின்னு பார்த்தீங்கன்னா, ராசகேசரி பரகேசரி தான் வந்து முதல் சோழர்களாக வரலாற்று ஆய்வாளர் வந்து கருதுறாங்க. ஆனால் அவங்களோட காலகட்டங்கள் வந்து சரிவர தெரியல. இது வந்து சோழ வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்குது. வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து தேவநாயகம் கோவிந்தராசனார் வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து முதல் சோழர்களாக வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கோயிலுக்கு பொதுவாக பயணிக்கும் போது மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் பேசுகிற வழக்கம் இருக்குது. அது மாதிரி இந்த கோயிலில் தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ஒரு அழகான ஒரு தருணம் வந்து நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதானவர் வந்து இந்த கோயிலை வந்து தினமும் வந்து 5:30 மணி அளவில் வந்து இந்த கோயிலுக்கு வரதா வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாரு. அப்போ வந்து என்னென்னா, நான் ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து உப்பிலியப்பர் கோயிலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த கோயிலுக்கு நான் வந்தபோது இந்த வயதானவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் உப்பிலியப்பர் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வுகள்லாம் நான் பேசிகிட்டு இருந்தேன், ராஜராஜ சோழன் மீது ரொம்ப பற்று கொண்டவன் அப்படிலாம் சொல்லி இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் இப்போ வந்து எனக்கு என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உப்பிலியப்பர் கோயிலுக்கு நீங்கள் இதோட போயிட்டு வாங்க, அந்த அந்த சிவனை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார். அது கேட்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சில அறிவுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் மாதிரி நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த தருணத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து பிரதோஷ தினம் அன்று சிவனை வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பள்ளி அறைக்கு கூட்டு போவாங்க. பார்வதி தேவி அங்கே இருப்பாங்க இல்லையா, பள்ளி அறைக்கு கூட்டு போவாங்க. அது பல மேலதாளங்கள் வாத்தியங்கள்லாம் நடந்தது. ரொம்ப அபூர்வமாக இருந்தது. அதை பார்க்குறது வந்து காண கிடைக்காத காட்சின்னு சொல்கிறாங்க. அந்த காட்சியெலாம் நாங்கள் பார்க்கணும்னு நினச்ச போது அங்கே நிறைய கூட்டங்கள் இருந்தாலும் எங்களால் பார்க்க முடியல. அப்போ அங்கே திடீர்னு ஒரு அக்கா ஒன்று ஒருத்தவங்க வந்தாங்க. வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல நில்லுங்க, அந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்லி எங்களை ரொம்ப வழி நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க இல்லைன்னா அந்த அந்த காட்சியெலாம் எங்களால் பார்த்துருக்க முடியாது. அந்த மேலந்தாள வாத்தியங்கள்லாம் வந்து இந்த காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். அப்போ அந்த வீடியோ வரும்போது நான் வந்து நான் பேசுகிறத வந்து நான் மியூட் பண்ணிடுறேன். ஏன்னா காட்சியெலாம் வந்து கிடைக்காத காட்சி, அதனால் வந்து நான் பேசுகிறத கொஞ்சம் மியூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா கேட்கும். அந்த மேலதாளம் வாத்தியங்கள்லாம் கேட்கும்போது அந்த சிவபெருமான் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போவாங்க பாருங்கள், அந்த பல்லாக்கில் வச்சுட்டு பார்க்கவே அந்த கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த அக்கா மட்டும் இல்லைன்னா வந்து நாங்கள் பார்த்துருக்க கொஞ்சம் வாய்ப்பு கிடையாது. அவங்க யாருன்னே தெரியாது, நமக்கு முன்ன பின்ன பழக்கம் கூட கிடையாது. அந்த அக்காலாம் அந்த வழி நடத்தி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ராஜராஜ சோழன் வந்து பல போர்கள் வந்து நடத்தியிருக்காங்க. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து ராஜேந்திர சோழன் தான் நிறைய போர்கள் நடத்திருக்கதா வந்து நிறைய பேர் பேசப்படுறாங்க. ஆனால் நம்ம ராஜராஜ சோழன் நடத்திய போர்கள் என்னென்னு பார்ப்போமா? பாண்டிய நாட்டு போர்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சேர நாட்டு கூட வந்து போர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வேங்கிய நாட்டு கூட வந்து போர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலை சாளுக்கியர் கூட போர் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரட்டடப்பாடி ஏழரை கல இலக்கம் சொல்லி ஒரு போர் நடத்தியிருக்காங்க. கங்கப்பாடி, நுளம்பாடி, தடிக்கைப்பாடியோட வெற்றிகள், குடமலை நாட்டு வெற்றிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை நாட்டு கூட போர் பண்ண வெற்றிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய போர்கள் பண்ணியிருந்திருக்காங்க ராஜராஜ சோழன். இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ராஜேந்திர சோழன் தான் ஒரு போர் குணம் கொண்டவன் நினைக்கிறாங்க. ராஜராஜ சோழரும் நிறைய வெற்றிகள் கண்டிருக்காங்க. நிறைய போர்கள் பண்ணி வெற்றி கண்ட வீரனாக இருக்கார் ராஜராஜ சோழன். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வயதானவர் வந்து என்ன உப்பிலியப்பர் கோயிலுக்கு போக சொன்னதாக சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி நான் அடுத்த கோயில் நான் என்னென்ன கோயில் போகலான்ற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை ஒரு கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்தந்த கோயிலுக்கு நம்ம வந்து பயணம் பண்ணி அந்த கோயிலுடைய வீடியோ நம்ம எடுத்து நம்ம போடலாம். இப்போ தஞ்சாவூர் மட்டும் இல்லாமல் மற்ற ஊர்களில் இருக்கவங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அந்த அரிய வகையான ஒரு காட்சி, இந்த பள்ளியறை காட்சி வரப்போகுது. நான் பேசுகிறத நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறேன். அது கிட்ட வரும்போது இது பாருங்களேன், இந்த காட்சிலாம் நீங்கள் பார்க்குறதே ஒரு கோடி புண்ணியம், யாருக்கும் கிடைக்காத காண கிடைக்காத ஒரு காட்சி. நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு பிரதோஷ தினத்தை நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நேர்லேயே நீங்கள் போய்ட்டு பார்க்கலாம். சரி, அந்த காட்சி வரப்போது நான் அமைதியாகிக்கிறேன். இவங்க தான் அந்த அக்கா நான் சொன்னேன் இல்லையா, இவங்க தான் எங்களை வழிநடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. இவங்க மூலியமாக தான் அந்த காட்சியில் நாங்கள் நல்லா பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல நில்லுங்க, இந்த இடத்துல நில்லுங்க, இங்கே வாங்க, பார்வதி தேவி கிட்ட வாங்கன்ற மாதிரி எங்களை வழிநடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ நம்ம இந்த மண்ணுக்கே சொந்தக்காரரை பார்க்க போகிறோம். ஸ்ரீ ராஜராஜ சோழ தேவர் வாழ்க, மும்மடி சோழன் வாழ்க, உய்யக்கொண்டான் வாழ்க, கேரளாந்தகன் வாழ்க, சிங்களாந்தகன் வாழ்க, சோழகுல சுந்தரன் வாழ்க, அபய குலசேகரன் வாழ்க. இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் நான் தான்ற மாதிரி எவ்வளோ கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க நம்ம ராஜராஜ சோழன். இவரோட இறுதி தருணத்தில் இவரோட பேர் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சிவ பாத சேகரன். சிவனுடைய பாதத்தை தன் தலைமீது சுமப்பேன்னு சொன்ன ஒரு மன்னர்னா அது ராஜராஜ சோழன் தான். அதுக்கேற்ப ஏற்ற மாதிரி ஒரு சிலையும் இருக்குது. சிவனோட பாதங்களை சுமக்கிற மாதிரி ஒரு சிலையும் இருக்குது. அடுத்த முறை நீங்கள் வந்து தஞ்சாவூர் பயணிச்சிங்கன்னா நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயிலை போய்ட்டு நம்ம மன்னர்கிட்டே வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் வந்து வீடு திரும்புங்க. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை சார்ந்த ஒரு கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தஞ்சை சோழர்களுக்கு உண்டான ஒரு குலதெய்வத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம் அடுத்த ஒரு பதிவில். நம்ம தமிழ் பயணி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை நான் அது உங்ககிட்டே ஒப்படைச்சிறேன். தமிழ் பயணி மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.